ஆதார் அட்டையில் உங்கள் விவரங்களை கட்டணமில்லாமல் திருத்திக்கொள்ள செப்டம்பர் பதினான்காம் தேதி கடைசி நாளாகும். அதற்கு பிறகு ஆன்லைனில் திருத்தங்களை மேற்கொள்ள இருபத்தைந்து ரூபாய், நேரில் மேற்கொள்ள ஐம்பது ரூபாய் கட்டணம் பெறப்படும். தகவல்களை புதுப்பிக்க ஜூன் பதினான்காம் தேதி கடைசி நாள் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இதற்கு காலக்கெடு மேலும் மூன்று மாதங்கள் நீட்டிக்கப்பட்டுள்ளது. மக்களின் சமீபத்திய அடையாளச் சான்றையும் முகவரிச் சான்றையும் பதிவு செய்ய இந்திய ஆதார் ஆணையம் அறிவுறுத்தி வருகிறது. ஆதார் அட்டை தேவைப்படும் அலுவலகங்கள் மற்றும் விண்ணப்பங்களில் பழைய புகைப்படம் அல்லது பழைய முகவரி காரணமாக ஏற்படும் குழப்பங்களை தவிர்க்க இந்த தரவுகளை புதுப்பிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் இந்தியாவில் வசிப்பவர்கள் தங்கள் ஆதார் விவரங்களை இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் வரை ஆன்லைனில் இலவசமாக புதுப்பிக்க அனுமதிக்கிறது. ஆவணம் புதுப்பித்த நிலையில் இருப்பதை உறுதி செய்வதற்காக எந்தவொரு கட்டணமும் இல்லாமல் தங்கள் அடையாளச் சான்று மற்றும் முகவரிச் சான்று ஆவணங்களை புதுப்பிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆதார் என்பது பயோமெட்ரிக் மற்றும் மக்கள் தொகை தகவல்களின் அடிப்படையில் இந்திய மக்களுக்கு வழங்கப்படும் பன்னிரண்டு இலக்க தனித்துவமான அடையாள எண்ணாகும். ஆதார் ஒரு நபரின் கண்விழி, கைரேகை ஆகிய பயோமெட்ரிக் தகவல்களுடன் இணைக்கப்பட்டிருப்பதால் போலி மற்றும் பொய் அடையாளங்களை கண்டறிவதன் மூலமும் குடியிருப்பாளர்களிடையே நகல் எண்களை தடுக்கிறது. எந்தவொரு குடியிருப்பாளருக்கும் நகல் எண் இருக்கக்கூடாது, ஏனெனில் இது அவர்களின் தனிப்பட்ட பயோமெட்ரிக்ஸுடன் இணைக்கப்பட்டுள்ளது. இது மோசடி மற்றும் பொய் அடையாளங்களை அடையாளம் காணும். ஆதார் விவரங்களை புதுப்பிப்பது பல்வேறு அரசு சேவைகளை தொடர்ந்து பெறுவதற்கு அவசியமாகும். இந்த பன்னிரண்டு இலக்க ஆதார் எண் பல சேவை இணையதளங்களில் அடையாளச் சரிபார்ப்புக்காக பயன்படுத்தப்படுகிறது. ஆதார் பதிவு மற்றும் புதுப்பிப்பு விதிமுறைகள் இரண்டாயிரத்து பதினாறு இன்படி தனிநபர்கள் தாம் ஆதார் பதிவு செய்த தேதியிலிருந்து ஒவ்வொரு பத்து வருடங்களுக்கும் தங்கள் அடையாளச் சான்று ஆவணங்களை புதுப்பிக்க வேண்டியது கட்டாயமாகும். ஐந்து மற்றும் பதினைந்து வயதில் நீல ஆதார் அட்டையில் புதுப்பிக்க வேண்டிய குழந்தைகளின் பயோமெட்ரிக் விவரங்களுக்கும் இந்த விதி பொருந்தும்.